சுவாமி தஞ்சாவூர் வரும் தேதி ஜூன் மாதம் 1, 2, 3, சனி, ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை. மேலும் விவரங்களுக்கு டிஸ்பிளேவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 24-5-2024 அருமையான வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 11ஆம் நாள், சர்வதேச சகோதரர்கள் தினம் இன்று. சகோதரன் அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைத்து விடுவது அல்ல. நம் வாழ்க்கையை கொடுப்பதற்கான சகோதரம் இருக்கிறார்கள், நம் வாழ்க்கையை கெடுப்பதற்கான சகோதரர்களும் இருக்கிறார்கள். இது இரண்டு வகையாக இறைவன் நமக்கு வழங்குறான். பல பேர்த்து வாழ்க்கையை முடிச்சு வச்சதே சகோதரர்கள் தான். பல பேரை வாழ்க்கை கொடுத்ததே சகோதரம் தான். எங்கள் அக்கா இல்லைன்னா நான் இல்லை, 100%, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா எனக்கு அம்மாவுக்கு அம்மாவாக, அக்காவுக்கு அக்காவாக எனது சகோதரி தீபா விஸ்வநாதன் அவர்கள் எனக்கு வந்து பல இடங்கள் என்னை தாங்கி பிடிச்சிருக்காங்க. என் வாழ்க்கையில் நான் சோர்ந்து போட்ட நாட்கள், என் வாழ்க்கையில் நான் தோத்து போன நாட்கள், வாழ்க்கை இனிமேல் நான் வாழணுமான்னு நினைச்ச நாட்களில் கூட எனக்கு தைரியம் சொன்னவர்கள் என் சகோதரி. என் தந்தையாருக்கு இதே மாதிரி சகோதரி இருந்தாங்க. சின்ன பொண்ணுன்னு பேர். எங்கள் அப்பா ஆப்ரேஷன் பண்ணி வந்து படுத்துட்டு இருக்கார். முதுகில் அந்த தொடையிலேருந்து சதை எடுத்து வச்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. எங்கள் அப்பா வந்து எந்திரிக்க முடியாமல் படுத்துட்டு இருக்காரு. எங்கள் அப்பா அழுதது எங்கள் அக்கா, எங்கள் அத்தை கிட்ட மட்டும்தான். வேற யாருக்கிட்டையும் எங்கள் அப்பா அழுது நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் அத்தை அப்படி வர்றாங்க, அப்படியே அவருக்கு அப்படியே மாலை மாலையாக கண்ணீர். வந்தவுடனே எங்கள் அத்தை கேட்குறாங்க, ஏன்டா அழுகிற, என்னடா பிரச்சனை, செத்தா போயிட்டா, அதெல்லாம் சரியாயிரும். இவர் சின்ன பையன் மாதிரி சொல்றாரு. நாங்களாம் அது வரைக்கும் தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கிறோம். எங்கள் வீட்டுலாம் ஒன்றுமே சொல்ல, அவர் சும்மா படுத்துட்டு இருக்கிறாரு, அவ்வளோதான். அவங்க எங்கள் அத்தா வந்த உடனே, அக்கா எனக்கு அங்கே வலிக்குதுக்கா, இங்கே வலிக்கு. அன்றுதான் தெரிந்து கொண்டேன், ஒரு சகோதரத்திற்குள் ஒரு பிணைப்பு இருந்தால் பெற்ற மகனிடம் சொல்லாததை, கட்டிய மனைவியிடம் சொல்லாததை ஒரு மனிதன் சகோதரத்திடம்தான் கலந்துரையாடுகிறார் அப்படின்னு எனக்கு அந்த நிமிஷம் புரிஞ்சுது. எங்கள் அத்தை சொல்றாங்க, டேய் அதெல்லாம் சரியா போயிடும், சும்மாறா, என்ன சின்ன பையன் மாதிரி அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு மிரட்டுறாங்க. ஏன்னா எங்கள் அப்பா ஊரே மிரட்டுவார். ஆனால் எங்கள் அத்தை எங்கள் அப்பாவை மிரட்டுறாங்க. அப்படியே கண்ணை தொடச்சிட்டு அக்காவை பார்த்து அந்த சந்தோஷத்தில் வலி கூட மறந்து போயிடுது. அந்த மாதிரி சகோதரம் இருக்கணும்னு நினச்சேன் நான். எங்கள் அக்காவை நான் எப்படி வச்சுக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்ததே என் தந்தையர். உங்கள் குழந்தைகள் உங்களை பார்த்து தான் வளர்கிறார்கள், இதை மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. உங்கள் குழந்தை உங்களை பார்த்து தான் வளருது. நீங்கள் உங்கள் சகோதரிக்கு என்ன மரியாதை கொடுக்கிறீர்கள், அந்த குழந்தை தன் சகோதரத்துக்கு அந்த மரியாதை தான் கொடுக்கும். நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க, உங்கள் பையன் நாளைக்கு உங்களுக்கு அந்த மரியாதை தான் கொடுப்பான். நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க, அந்த மரியாதையைத்தான் உங்கள் குழந்தை நாளை உங்கள் தாயாருக்கு, அவங்க தாயாருக்கு வழங்க போகிறது. மறந்து விடாதீர்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, தாய் தந்தையர் என்ன செய்கிறார்களோ அதை பார்த்து பார்த்து தான் குழந்தை வளர்கிறது. இதை எந்த இடத்துலையும் மறந்துடாதீங்க. ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் அத்தைக்கு என்ன மரியாதை கொடுத்தார் அப்படின்னு பார்த்து பார்த்து தான் நான் எங்கள் அக்காவுக்கு மரியாதை கொடுக்குறேன். எனக்கு எங்கள் அக்காவுக்கு 1000 சங்கடம் இருக்கும்.
எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ஆனால் எங்கள் அக்கா கிட்ட நான் சங்கடப்பட்டதே கிடையாது. எங்கள் அக்கா காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்காததே கிடையாது. போன உடனே நீட்டி விட்டு எங்கள் அக்கா காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குவேன். எங்கள் மச்சான் கூட சொல்லுவார், டேய் சும்மா இருடா அப்படிம்பார். அவள் என் சகோதரி, என் வாழ்க்கையை காப்பாற்றியவள், இன்னும் காப்பாற்றிக்கிட்டே இருப்பாள். இந்த உயரத்துக்கு தம்பி வந்திருக்கானே நினைச்சு பெருமைப்படக்கூடிய உள்ளத்துல அது ஒரு உள்ளம். உங்கள் எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சரி, உங்கள் சகோதரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பாருங்க. இறைவன் உங்களுக்கு மோசமான சகோதரத்தை கொடுத்துட்டானா நீங்க அவங்ககிட்ட போராடாதீங்க, போய் இறைவன்கிட்ட சண்டை போடுங்க. ஏன் எனக்கு மட்டும் இப்படி பண்ணுன அப்படின்னு போய் இறைவன்கிட்ட போய் கேளுங்க. நிச்சயமாக அவர்கள் மனம் மாறுவதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பளிப்பான். ஒரு அருமையான தினம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். பஞ்சாங்கம். அதற்கு முன்பாக வெள்ளிக்கிழமை நாம் வழக்கமாக கோபூஜை செய்ய இருக்கிறோம். ஸோ 1 to 2 கோபூஜை நடக்கும். கோபூஜையில் கலந்து கொள்ள விருப்பம் இருப்பவர்கள் நேரில் வந்து கலந்துங்க. வாய்ப்பு இல்லாதவர்கள் லைவ்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இரவு 7:50 வரைக்கும் தேய்பிறை பிரதமை, அதன் பின்பு தேய்பிறை தோதியை திதி. காலை 10:39 வரைக்கும் அனுச நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரத்திற்கு வைநாசிகம் பூரம், அதன் பின்பு கேட்டை, கேட்டை நட்சத்திரத்துக்கு வைநாசிகம் உத்திரம். காலை 11:35 வரைக்கும் சிவம் நாமயோகம். சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதன் பின்பு சித்தம் நாமயோகம். யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. காலை 7:49 வரைக்கும் பாலவம். அதன் பின்பு இரவு 7:50 வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி.
மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது.
முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் சென்று சுக்கிர பகவானை வழிபடுங்கள், சுக்ரீஸ்வரர் வழிபடுங்கள், பெருமாளை வழிபடுங்கள். பெருமாளுக்கு கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு போய் கொடுங்க, ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுங்க, பெருமாளுக்கு இமாம் பாஞ்சு மாம்பழம் வாங்கிட்டு போய் கொடுங்க. ஏன்னா மாம்பழ சீசன் அது. அப்படியே மாம்பழங்கள் அப்படியே கொண்டு போய் அவரை அப்படியே கொண்டு போய் அன்பாக கொடுங்க. உங்கள் வாழ்க்கை தித்திப்பாக இமாம் பசந்து மாம்பழம் போல் உங்கள் வாழ்க்கை இனிப்பதற்கு பெருமாள் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவார். நன்றி, வணக்கம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.